தமிழ்நாடு முழுவதும் இருந்தும் எல்லா கடற்கரை கிராமங்கள்ல இருந்தும் மீன் பிடிக்கிறதுக்காக பல்வேறு நாடுகளுக்கு சென்றிருந்தாங்க. அதில் ஈரான் நாட்டுக்கு சென்றிருந்த திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த ஒவ்வொருயை சேர்ந்த பதினைந்து பேர்கள் அவங்க ஊருக்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டாங்க. ஏன்னா அங்கே வந்து இந்த வார் நடக்கிறதுனால அவங்களுக்கு சரியான வசதி ஏற்பாடு கிடைக்காத சூழ்நிலையில் என்கிட்ட வந்து ஊரை சேர்ந்த அஜித் அவர் சொன்னாங்க. அவர் பூபதி பாண்டியன் அவர்கள் சொன்னதின் அடிப்படையில் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் உடனடியாக பேசி அங்கிருந்து உடனடியாக அங்கே ஆள் அனுப்பி அந்த தீவு இவங்க இருந்த தீவுக்கே ஆள் அனுப்பி அங்கே உடனடியாக அவங்களுக்கு சாப்பாடு உணவு ஏற்பாடெல்லாம் செய்ய கொடுக்கப்பட்டது. இவங்க இருந்த தீவில் பதினஞ்சு பேர் இருந்தாங்க. இன்னும் அடுத்தால ஒரு தீவில் பதினஞ்சு பேர் ஊரி சேர்ந்து வந்து இருக்கிறாங்க. அதனால் வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட உடனடியாக பேசி அங்கிருந்து அதற்கான ஏற்பாடுகளை செய்து அங்கிருந்து ஃப்ளைட்டில் அங்கிருந்து டைரெக்டாக வர முடியாத சூழ்நிலையில் இவர்களுக்கு ஈரான் நாட்டில் இருந்து துபாய்க்கு ஷிப்பில் வந்து அங்கிருந்து அங்கே அவங்களுக்கு தங்குவதற்கு வசதி, அங்கே தங்குறதுக்கு வசதி, உணவு ஏற்பாடெல்லாம் செய்து கொடுத்து அங்கேருந்து ஃப்ளைட்டில் அங்கேருந்து டெல்லி போய் டெல்லியிலேருந்து இன்றைக்கி அவங்களுடைய சொந்த ஊருக்கு நம்முடைய தாயத்துக்கு இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. இதற்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இந்த மீனவர்கள் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இவங்க மீன் பிடிக்க போன இடத்துல வந்து கைது செய்யப்படலை. மீன் பிடிக்க போன இடத்துல வார் நடக்கிறதுனால அங்கே மீன் பிடி நடலை நடக்கலை. அதனால என்னன்னா அங்கிருந்து அவங்க தொழிலுக்கு பணமும் சரியாக கிடைக்கல. ஏன்னா இவங்க மீன் பிடிக்க போன இடத்துல வந்து ஷேர் படி தான் பண்ணுவாங்க. அதாவது ஓனருக்கு எழுபத்தஞ்சி பர்சன்ட்டும் இவர்களுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட்டும் மே பணம் கொடுப்பாங்க. எவ்வளோ மீன் பிடிக்கிறாங்களோ அதில் அதனுடைய அடிப்படையில் வார் நடக்கிறதுனால அங்கே மீன்பிடி தொழில் நடக்கலை. அதனுடைய அடிப்படையில் இவங்க என்ன ஊருக்கு போகணும் அப்படிங்கிறதுனால சரியான ஏற்பாடு பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கு ஏற்பாடு செய்து பாரதிய ஜனதா கட்சி, தமிழக பாரதிய ஜனதா கட்சி முழு இவங்களுடைய முழு செலவையும் ஏற்றுக்கொண்டு உடனடியாக அங்கே ஈரான் நாட்டில் இருந்து துபாய்க்கு வந்து துபாயிலிருந்து ஃப்ளைட்டில் இங்கே வந்து இப்போ வந்து சேர்ந்தாங்க.
எத்தனை பேர் அங்கே சிக்கியிருக்காங்க? அதோட தகவல் நம்மகிட்ட
இன்னொரு பதினஞ்சு பேர் அங்கே இருக்கிறாங்க. நமக்கு அடுத்தால அவங்களுக்கு உள்ள ஏற்பாடு அவங்க வேறு இடத்துல இருக்கிறாங்க. இந்த இடத்துல இருந்தனால இவங்களை உடனடியாக கொண்டு வர்றதுக்கான ஏற்பாடுகளை உடனே பண்ணியிருக்கோம்.
இது இவங்களை மீட்கிறதுக்கு ஈரான் அரசோட ஒத்துழைப்பு வந்து எவ்வளோ இருந்தது?
அவங்க நாட்டினுடைய பிரச்சனை ஒன்றும் இல்லை, அந்த வார் நடக்கிறதுனால இவங்க தொழில் இல்லை, அதனால அவங்க ஆரம்ப காலத்தில் நான் சொன்னதெல்லாம் உண்மைதான். அதுக்கு பிறகு நேற்று முன்தினம் இப்போ உள்ள செய்திகளை பார்க்கும்போது அவர் விருப்பம் இல்லை அப்படிங்கும்போது எங்களை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கக்கூடாது. அவருடைய கொள்கையும் அதுதான்.
அதனால இதுல எல்லாரும் சேர்ந்து இருந்தா தானே அது ஒரு நல்லாக இருக்குங்கிற ஒரு கருத்துல நான் அடிப்படையில் சொன்னேன். இப்போ அவருடைய கருத்துல மாறுபாடு இருக்கு. அது அவருடைய விருப்பத்தை தெரிவிச்சிருக்கிறார். அவர் தனியாக நிற்கலாங்கிற முடிவில் அவர் சொல்லியிருக்கிறார். அது வந்து அவருடைய சொந்த விருப்பம், அதுல நம்ம கருத்து சொல்லணும். இன்னைக்கு ஆளுங்கட்சிக்கு பிஜேபியை பார்த்தாலே ஒரு பயம். இன்னைக்கு இவ்வளவு நாளும் பேசாம இருந்தாங்க நாலு வருஷமா. எப்போ அண்ணா திமுகவுடைய கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி அண்ணா திமுக மீண்டும் இணைந்திருக்குன்னு சொன்ன உடனே அன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரே பதட்டத்துல தான் திமுக சேர்ந்து எல்லாருமே இருக்கிறாங்க. அந்த பதட்டத்தினுடைய வெளிப்பாடு தான் பி டீம்னு முதல்ல சொல்லுவாங்க. இப்போ இவரு மதிப்புக்குரிய விஜய் அவர் இல்லைன்னு சொன்ன உடனே அதை விட்டுட்டாங்க. முன்னால கமலஹாசன் பி டீம்னு சொன்னாங்க. இப்போ திரு கமலஹாசன் அவர்கள் அவர்களுடைய அணியிலே இருக்கிறாரு. அவங்களே அதுக்கு நாடாளுமன்ற உறுப்பினரெல்லாம் ராஜ்யசபா வேற கொடுத்துருக்காங்க. இதனால இருந்து இங்க என்ன தெரியுது அப்படின்னா, என்ன உங்களுக்கே புரியும். இதுல இருந்து திமுக ஒரு பிரச்சார வே வேண்டாத பிரச்சாரத்தை திமுக எப்பொழுதுமே கையில் எடுத்திருக்குங்கிறது தான் என்னுடைய இல்லை. அது ஒவ்வொருத்தருடைய விருப்பத்தை அவர் சொல்லியிருக்கிறாரு. இன்னும் பத்து மாசம் இருக்கு, பார்ப்போம். இன்னைக்கு இந்த செய்தியை நல்ல செய்தியா உங்க எல்லாரும் நல்லா போடுங்க. ஏன்னா ஒரு நம்ம உதவி செஞ்சிருக்கோம், இல்லை உதவி செய்வோம், எல்லாத்துக்கும் உதவி செஞ்சதை சொல்லி இது பண்ணலை. இருந்தாலும் ஒரு இது வந்து பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு பாகுபாடு இன்றி செயல்படுவதற்கு இது ஒரு உதாரணம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு தேவை. நன்றி, வணக்கம்.
சார், ஒரு கடைசி கடைசி இப்ப எடப்பாடி வந்து.